YaanTamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று உலக தாய்மொழிகள் தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்தது. புவியியல் ரீதியாக கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் என இரு பகுதிகளை கொண்டது பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தானில் அதிகம் பேசப்பட்டது பங்களா மொழி. ஆனா பாகிஸ்தானின் ஒரே தேசிய மொழி உருது என பாகிஸ்தான் அறிவித்தது. இதற்கு கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தேசிய மொழிகளுள் ஒன்றாக பங்களா மொழியை அறிவிக்க சொல்லி போராடத் தொடங்கினர். இந்த போராட்டத்தை பாகிஸ்தான் அரசு ஒடுக்கியது. பொதுக்கூட்டம், பேரணிகள் நடத்த தடை விதிக்கப்பட்டன. டாக்கா பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் பொதுமக்களின் ஆதரவுடன் மாபெரும் பேரணிக்கு ஏற்பாடு செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாள் இந்த பேரணி மீது பாகிஸ்தானின் போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியதில் மாணவர்கள் பலர் உயிரிழந்தனர். நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இந்தியாவின் உதவியால் பங்களாதேஷ் விடுதலை பெற்றது. தாய்மொழிக்காக போராடி உயிர் தியாகம் செய்தவர்களின் நினைவை வங்கதேச மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாள் கடைபிடிக்க துவங்கினர். இந்த நாளை ஐக்கிய நாடுகள் சபை சர்வதேச தாய்மொழிகள் தினமாக அறிவித்து கடைபிடித்து வருகிறது. தாய்மொழியில் பேசுவதை, எழுதுவதை, வாசிப்பதை ஊக்குவிப்பதே இந்த நாளின் நோக்கமாகும். தமிழ்நாட்டிலும் மொழியுரிமை போரில் தங்கள் இன்னுயிரை நீத்த தியாகிகள் பலர் உண்டு. இந்த நாளில் அவர்களது நினைவுகளை போற்றுவோம். அன்னை தமிழை அழியாது காக்க உறுதிமொழி எடுப்போம். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால். நன்றி.